Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை மார்க்கு புஸ்தகம் 1வது அதிகாரம் 35வது வசனம். அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஏசப்பா என்ன செய்யறாரு? அதிகாலையில் இருட்டோட இருட்டோடன்னு எப்படி மினிமம் ஒரு 4 மணில இருந்து ஒரு 5 மணி, ஒரு 4 மணி 5 மணிக்கு அப்பெல்லாம் நம்ம என்ன செஞ்சுட்டு இருப்போம்? நல்லா தூங்கிட்டே இருப்போம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, ஜெபம் பண்ணணும்னா நம்முடைய காரியங்களுக்காக பாருங்க, எவ்வளோ வியாதி ஆஸ்பத்திரியில எத்தனையோ பேர் இந்த செய்தியை ஆஸ்பத்திரியில இருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனா உங்கள்ட்டையும் அதான் சொல்றேன், நீங்க இப்போ ஆஸ்பத்திரியில இருக்கலாம், இல்ல வீட்டில் இருக்கலாம், இல்ல எங்கேயோ ஒரு டூரிஸ்ட் உள்ள இடங்கள்ல, புனித ஸ்தலம்னு சொல்லுகிற இடங்கள்ல நீங்க தங்கி இருக்கலாம். எங்க இருந்தாலும் சரி, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு பார்த்து கொண்டு இருக்க உங்கள்கிட்ட பேசுறேன். நம்மளை படைத்த உருவாக்கி நம்ம தேவன் ஆண்டவர் வச்சுக்கோமே இயேசு கிறிஸ்துவே ஜெபம் பண்ண, பிதாவினிடத்தில் ஜெபம் பண்ண அந்த ஒரு அதிகாலை இருட்டோட, இருட்டுனா ஒரு 4-5 மணிக்கு அந்த நேரத்திலேயே போய் ஜெபிக்கிறானா, தனிமையா இருந்து ஜெபிக்கிறானா, அந்த செய்தி கேட்கிறவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, எங்களுக்காக நீங்க ஜெபிங்க, நீங்க ஜெபிங்க. தேவ பிள்ளைகளே, தேசம் முழுவதும் எல்லா ஊழியக்காரங்களும் உங்களுக்காக ஜெபிப்பாங்க, நானும் உங்களுக்காக கண்டிப்பாக நாங்க ஜெபிப்போம், இல்லைன்னு இல்லை, அதுக்காக நாங்க ஜெபிச்சு தான் வரோம் 3 நேரம். ஆனாலும் உங்கள்ட்ட என்ன சொல்றேன்னா, நீங்க இருந்து முழங்கால் குத்தி ஜெபிச்சீங்கன்னா ஆண்டவர் 100க்கு 100 உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை உண்டாக்குவார். தேவ பிள்ளை, உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பண நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், பிசாசின் போராட்டங்கள், நெருக்கடியான சூழ்நிலைகள், இல்லாமை, தரித்திரம், இன்னும் என்ன இருக்குது, வியாதி, முடியாத வியாதி, இதுதான் அந்த வியாதி இருந்து விடுதலே இல்லைன்னு சொல்லுகிற லெவல் உள்ள வியாதி, எல்லாவற்றிற்கும் ஒரு விடுதலை எங்க இருக்குதுன்னா நீங்க ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. இந்த பிள்ளைகளே, இந்த நாள்ல உலகம் முழுவதும் என்னன்னா ஒரே ஒரு பிரச்சனை தான். ஜனங்கள் என்ன செய்யறாங்கன்னா, நாங்க இவ்வளவு நாள் நான் ஜெபிச்சிட்டேன்ல, இனியும் நான் ஜெபிக்கணுமா, இனியும் நான் ஜெபிக்கணுமா, அப்படி செய்யக்கூடாது. யோசிச்சு பாருங்க. ஆனா அதிகமா நான் சொல்லுகிற ஒரே காரியம் என்னதான், நம்ம எதை செய்தாலும் ஒரு யூனிஃபார்ம், ஒரு ஒழுக்கம், டிசிப்ளின் வேணும். அப்படிதானே? நீங்க ஜெயம் பெறவர நீங்க எப்போ ஒரு காரியத்துல நீங்க ஜெபிக்கணும். எதுக்குன்னா நீங்க என்ன காரியத்திற்காக போராடுறீங்களோ அதுல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறது வர, ஏசப்பா உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவரை நீங்க ஜெபிக்கணும். ஒரே நிமிஷத்துல எனக்கு விடுதலை வேணும், இதை நான் இப்பதான் ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, நான் இப்போ வந்துட்டேன், ஆனா எனக்கு ஒரு விடுதலை இல்லை, எல்லாரும் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நானும் கூட்டத்துக்கு வந்தேன், சர்ச்சுக்கு வந்தேன், சபைக்கு வந்தேன், கோயிலுக்கு வந்தேன், ஆனா எனக்கு விடுதலை இல்லைன்னு. விடுதலை கிடைக்கிறது உங்க விசுவாச அளவு மட்டும் இல்லை தேவ பிள்ளைகளே, உங்க ஒழுக்கமும் கூட. நீங்க ஒரு இடத்துல போனா ஒரு ஒழுக்கம் வேணுமா இல்லையா? ஒரு நாள் போன உடனே உங்களுக்கு சுகம் கொடுக்க கிடைக்குமா? யோசிச்சு பாருங்க. நீங்க ஸ்கூலுக்கு போனோன்னு அதான் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போனா நீங்க 10th 12th போயிட்டே இருக்கணுமா இல்லையா? நீங்க அதே மாதிரி நீங்க சபைக்கு போகும்போது, ஆண்டவரே நான் சபைக்கு வாரேன், எனக்கு ஒரு நல்ல விடுதலை கொடுங்க ஏசப்பான்னு சொல்லி நீங்க ஒரு சர்ச்சைக்கு போங்க, கண்டிப்பா ஒரு நிறைவான ஒரு விடுதலை, ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே ஒரு பிசாசின் பிடியில மாட்டியிருக்க எத்தனையோ பிள்ளைகள் அநேக பேர் இந்த நாட்கள் விடுதலை பெற்ற காரணம் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு விடுதலை காண்டி அவங்க தாகத்தோடு போனாங்க, போராடி போனாங்க, அனுதின சபையை நோக்கி போனாங்க. அதற்கு வீட்டிலே அடங்கி இருக்கல. தேவ பிள்ளை, உங்க விடுதலை உங்க கையில தான் இருக்குது. இந்த குறிப்பிட்ட நாட்கள் வர நான் விடுதலை எனக்கு கிடைக்கிறதோட நான் ஜெபிப்பேன்னு சொல்லி நீங்க போராடி ஜெபிச்சீங்கன்னா உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். அது இல்லாம நீங்க இல்ல நான் ஒரு நாள் தான் ஸ்கூலுக்கு போவேன், 1ஆம் கிளாஸ் தான் ஸ்கூலுக்கு போவேன், ஆனா எனக்கு வந்து டிகிரி முடிச்ச எனக்கு சர்டிபிகேட் வேணும்னா யாரும் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் நம்ம விடுதலை கிடைக்கிறவரை போராடணும். இந்த உலகத்துல பாருங்க, ஒரு சாப்பிடணும், நம்ம சாப்பிடுற ஆகாரத்தை பாருங்க, நம்ம கையில எடுத்தோன்ன சாப்பாடு கிடைச்சிருந்தா இல்ல. அந்த கையில என்ன செய்யணும்? சாப்பாட்டுக்கு அரிசிக்கு என்ன செய்வாங்க? அடுப்பை பத்த வைப்பாங்க. அதுக்கு என்ன செய்வாங்க? அது தண்ணி ஊத்துவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க? அரிசியை போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற இப்படி சமையல்ல எல்லா காரியத்திலையும் ஒவ்வொரு ஒரு ஒழுக்கம் இருக்கு, எல்லா காரியங்களும் அதே மாதிரி தான். இதே மாதிரி ஒவ்வொரு இதுலையும் நீங்க யோசிச்சு பாத்தீங்க, உங்களுக்கு மட்டும் நீங்க இருந்த இடத்துல எங்களுக்கு வந்த உடனே சுகத்தை கிடைக்கணும், எனக்கு அற்புதம் நடக்கணும்னு சொன்னா அது எங்கேயுமே நடக்காது. பிள்ளைகளே, பிள்ளை நீங்க எங்க போனாலும் விடுதலை கிடைக்கிற வரை ஜெபிங்க. நீங்க வீட்டில இருந்து தான் இருக்கிறீங்களா? இந்த செய்தி கேட்டு நீங்க ஹாஸ்பிட்டல்ல, வீடுலயே, எங்கேயோ புனித ஸ்தலத்தை எங்கேயோ இருக்கிறீங்க, இல்ல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறீங்க. ஆனா இருக்கிற இடத்துலயே நீங்க ஜெபிங்க. நீங்க தொடர்ந்து ஜெபிக்கும் போது, நீங்க வீட்டுல தொடர்ந்து ஜெபிச்சுட்டு வந்தீங்கன்னா ஆண்டவர் ஒரு பொருத்தனை பண்ணுங்களா, ஆண்டவரே இந்த காரியத்தை நடக்க எனக்கு ஒரு 10 நாள் டைம் எசப்பா, நான் ஒரு 10 நாளா ஜெபிக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு விடுதலை உண்டான்னு ஜெபிங்க. ஆண்டவர் 100க்கு 100 உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நீங்க அது உங்களுக்கு ஒரு வேளை தூக்கம் வரல, இல்ல எவ்வளவு மெடிசன் எடுத்தோம், ஏன்னா இல்ல இந்த இதுல ஒரு விடுதலை இல்ல, எதுக்கா இருக்கட்டும் உங்க மனசுக்குள்ளே சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க தான் என்னுடைய தகப்பனா இருந்தா, நீங்க தான் இந்த உலகத்தின் ஆண்டவரா இருந்தா எனக்கு விடுதலை கிடைக்கணும், அதுக்கு நான் இந்த காரியத்தை செய்யறேன்னு நீங்க ஒரு பொருத்தனையோடு ஜெபிச்சு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா விடுதலை கிடைக்கும். வேதத்துல பாருங்க தேவ பிள்ளைகளே, அன்னாள் ஒரு ஸ்திரீ ஒரு குழந்தையே, ஒரு குழந்தை அவளுக்கு சகலத்தையெல்லாம் சொல்றாங்க, உனக்கு குழந்தைய நீ பிறக்காது, அந்த மாதிரி அவங்க அவமானப்படுத்துறாங்க. ஆனா அந்த ஸ்திரீ எல்லாத்துக்கும் ஒரு குழந்தை மட்டும் கிடைச்சிட்டுனா எனக்கு இந்த மலடிங்கிற பேர் போயிருமே, அதுக்கு ஆண்டினாலும் ஒரு குழந்தைய தாருங்க ஆண்டவரே. அந்த குழந்தை பால் குடிக்கக்கூடிய மறந்த ஒரு வயசு 1.5 வயசுல பால் மறந்துட்டுனா நான் நேரா தேவ சமூகத்துல கோயிலே கொண்டு விட்டுறேன் ஆண்டவரேன்னு ஒரு பொருத்தனை எடுத்தான். ஆண்டவர் விடுவாரா? யோசிச்சு பாருங்க. ஆண்டவர் பொருத்தனை பண்ணணும், ஆண்டவர் குழந்தையும் கொடுத்தாரு. அந்த குழந்தைய ஆலயத்துல கொண்டு விட்டா அந்த குழந்தைக்கு பிறகு 3-4 குழந்தைகளை எக்ஸ்ட்ரா கொடுத்தாரு. யோசிச்சு பாருங்க. தேவ சமூகத்துல 30, 60, 100 ஆசீர்வதிக்கிற கர்த்தர். நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். தேவ பிள்ளை வசனத்தை வாசிக்க, அவர் அதிகாலையில் இருட்டோடே இருட்டோடே போய் தேவ ஆண்டவர் நம்மளை படைச்ச ஆண்டவர் இருட்டோட எழுந்து ஜனங்களுக்காக பரிதபிக்கிறாரு, ஜெபிக்கிறாரு. ஒரு ஒழுக்கமாக டிசிப்ளினா இருக்கிறாரு. அதை எதுக்கு காமிக்கிறாரு? நம்மளும் என்ன போல என் பிள்ளைகளா இருக்கணும்னு சொல்லி. ஒரு தாய் தகப்பன் யோசிச்சு பாருங்க, ஒரு தாய் தகப்பன் அதிகாலையில் எந்திரிச்சு அவங்க பிரேயர் பண்றாங்க. அப்ப நம்ம அவங்க பெற்ற பிள்ளைகளை என்ன செய்யும்? அம்மா பிரேயர் பண்றாங்க. காலையில ஒரு ஒர்க்குக்கு போகணும்னா அதுக்கு மேல என்ன செய்யணும்? காலையில எந்திரிக்கணும், பிரஷ் பண்ணணும், பாத்ரூம் போகணும், எல்லா காரியம் பண்ணணும். இவர் ஒரு டீ போடுவாங்கன்னா அதை நமக்கும் டீ போட்டு கொண்டு வராங்க. இதே மாதிரி தான் நம்மளும் ஃபாலோ பண்ணணும் இருப்பாங்க. அப்படிதானே? ஒரு தாய் தகப்பன் இந்த உலகத்துல கடவுளால் படைக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட இந்த ஒரு மனுஷன் நம்ம அம்மா அப்பாவே பண்ணும்போது நம்மளை படைத்த கடவுள் நம்மளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கிறாரு. அப்போ நீ அதிகாலையில எந்திரிச்சு ஜெபிக்கணும்னு. அதிகாலையில நம்ம என்ன செய்யறோம்? பண்ணும்போது அம்மா அப்பா பிரேயர் பண்ணும்போது நீங்க பிரேயர் பண்றீங்களா? இல்ல அம்மா அப்பா ஒரு ஜாப் போகும்போது இப்படி எல்லாம் பண்றாங்களா? அதே மாதிரி டிசிப்ளினா நீங்க இருக்கிறீங்களா? நீங்க ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. ஆனா மீதி எல்லாமே உங்க கைக்குள்ள கொண்டு கையில எல்லாரும் சொல்லுவாங்க, சாப்பாடு வந்து கையில வந்து மேஜையில வந்து இருக்குன்னா எப்படி வரும்? நம்ம வேலை செஞ்சாதான் வரும்.
அப்படிதானே? நம்ம ஒரு பொருளை வாங்கி கொடுத்தா தான் ஒரு ஆள் சமையல் பண்ண முடியும். அதே மாதிரி அதை நம்ம ஹெல்ப் பண்ணா அதுல இன்னும் இன்னும் டேஸ்ட் ஆயிரும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க, நம்முடைய வாழ்க்கையில ஜெபம் முக்கியம். தேவ பிள்ளை, உங்களுக்கு அற்புதம் நடக்கணும்னா நீங்க ஜெபிச்சாதான் முடியும். ஹல்லேலூயா. நீங்க இருந்த இடத்துல ஆர்டர் போடுறதுக்கு இப்போ பாருங்க, ஆர்டர் போட்டு சமையலுக்கு நிறைய காரியங்கள்லாம் வந்து இந்த உலகத்துல வேணா சாப்பாடு வேணா நிறைய ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம். ஆனா நம்முடைய சரீரத்துக்கு சுகத்துக்கு, பலத்துக்கு, ஆரோக்கியத்துக்கு நமக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது இருக்கலாம். அதே மாதிரி பண்றதெல்லாம் இந்த உலகத்துக்கு செட் ஆகாது. நீங்க பாருங்க, நீங்க என்னதான் சமையல் பண்ணி அவங்க சாப்பாடு யாராச்சும் ஆர்டர் பண்ணி கொண்டு வந்தாலும் நீங்க உங்க வீட்டுல சமைச்ச மாதிரி இருக்குமா? ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்கும் உங்க வீட்டுல சாப்பிடுறதுக்கும் எப்படி வித்தியாசம் இருக்கும்? ஹோட்டல்ல சாப்பிடக்கூடியவங்களே ஹோட்டல்ல வேலை செஞ்சு அந்த அங்க கேட்டரிங் எல்லாம் பண்றவங்க, அங்க சமையல் பண்றவங்க, அவங்க என்ன செய்வாங்க? அங்க உள்ளதா சாப்பிடுறாங்க நிறைய பேர். இல்ல, அவங்க வீட்டுல போய் அவங்க அம்மா அப்பா சாப்பிட, அவங்க அம்மா அப்பா சமைச்சு வச்சுறது இல்ல அவங்க மனைவி சமைச்சு வச்சது அதை தான் சாப்பிடுறாங்க. ஏன்னா அதுலதான் டேஸ்ட் அதிகமா இருக்கு. ஹல்லேலூயா. நீங்க ஏன்னா இருட்டோடு எழுந்து நீங்க ஜெபிச்சு பாருங்க தேவ பிள்ளை, அதுக்கு டேஸ்ட் அது ஒரு வித்தியாசமானது. நீங்க உணர்வு ஒரு வித்தியாசமானது. அதான் அதிகாலை ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த படிக்கணும்னா காலைல ஒரு 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு படிக்க வச்சு பாருங்க. உங்க பிள்ளை மெமரி பவர் இல்லாத பிள்ளைக்கு மெமரி பவர் வந்துடும். ஆனா எல்லா சீரியல் நான் அடிக்கடி சொல்றேன் தான், எல்லா சினிமா மற்ற காரியங்கள் மொபைல் அதிக நேரம் நோண்டுறது, கேம் அடிக்ட் ஆகுறது, இந்த மாதிரி தேவையில்லாத பார்க்கும்போது பிள்ளைகளுக்கு மெமரி பவரும் வராது. நம்ம இருட்டோட எந்திரிச்சு நம்ம பிள்ளைகளை படிக்க வச்சாலும் படிப்பே ஏறாது. ஏன்னா நம்ம பெற்றோர்கள் அதை கற்றுக் கொடுக்கணும். பெற்றோர்கள் அதிகாலை எந்திரிக்கும் போது பிள்ளைகளை எழும்பி வைக்கணும். பிள்ளைகள் பெற்றோர்கள் எக்ஸசைஸ் பண்றாங்க, காலையில எந்திரிச்சு என்ன செய்வாங்க? எக்ஸசைஸ் பண்றாங்கன்னா பிள்ளைகள் என்ன செய்யணும்? அதே மாதிரி மகளே, நீ வீட்டுல இருக்கும்போது நீ இந்த மாதிரி பண்ணணும், நான் வெளியே போய் பண்றேன், இல்ல என் கூட நீ வரியான்னு சொல்லி கூட்டிட்டு போய் பண்ண வைக்கணும். அப்படிதானே? அதான் நம்மளை படைத்த ஆண்டவர் நம்ம சொல்லி தராரு. அதிகாலை இருட்டோட எழுந்து அவர் ஜெபிக்கிறாரு, அதை கற்றுக் கொடுக்கிறாரு. ஒரு டிசிப்ளின் நீ இருக்கணும். என்னிடத்துல இருந்து ஏதோ அற்புதம் நீ பெற்றுக்கொள்ளணும்னா அதுக்கு நீ என்ன செய்யணும்? ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா நீ அதுக்கு என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. எல்லா இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஆசீர்வாதத்துக்கும் யாக்கோபு வேதத்துல யாக்கோபு ஒரு மனுஷனை பாத்தீங்கன்னா அவர் போராடி ஜெபித்தாரு. ஹல்லேலூயா. ஒரு பிள்ளை படிச்சு பாஸ் ஆகி நம்பர் 1 ஸ்டூடெண்ட்ஸா வரணும், அது போராடணும், நல்லா படிக்கணும். ஹல்லேலூயா. படிக்காம ஓசியில எல்லாருக்கும் மார்க் போட்டுருவாங்களா? ஒரு கிரேஸ் மார்க் ஒரு 32 மார்க் பிள்ளைக்கு படிச்சு வந்திருக்குன்னா அந்த டீச்சர்ஸ் மாதிரி என்ன செய்வாங்க? ஒரு 3 மார்க் எக்ஸ்ட்ரா போட்டு கிரேஸ் மார்க் எப்படியோ பொழைச்சு போட்டுன்னு விடுவாங்க. அதுக்குன்னு நீ 80 மார்க் வாங்குற, நீ 90 100 எடுக்கணுமா இல்லையா? அதே மாதிரிதான் நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, நீங்க சோம்பல் உள்ளவங்களா இருந்தீங்களா, சோர்ந்து போன ஆட்களா இருந்தீங்கன்னா எப்படி நீங்க முன்னேறி வர முடியும்? எப்பவும் எழுந்திருக்கணும், உற்சாகமா இருக்கணும். அடுத்து என்னுடைய வேலையில, என்னுடைய காரியத்தை, என் ஊழியத்துல, என்னுடைய வீட்டு காரியத்துல நான் எப்படி செய்யணும்? ஹல்லேலூயா. தேவனே, என் புருஷனுக்கு எப்படி உண்மையா இருக்கணும், என் மனைவிக்கு எப்படி உண்மையா இருக்கணும், என் குடும்பத்துல நான் எப்படி உற்சாகம் உள்ளவனா இருக்கணும். செத்து போன மனிதர்களை போல இல்ல தேவனே. ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல நம்ம ஜெபிக்கும் போது நம்ம உண்மையை உத்தமா ஆண்டவர் சமூகத்துல இருந்தோம்னா இருட்டோடு இருந்து, எப்படி இருட்டோடு எழுந்து அதிகாலையில ஜெபிச்சோம்னா உங்க முகத்துல என்ன பிரச்சனை வரும்? பைபிள் படி மோசேன் மேல உள்ள தேவ பிரசன்னம், ஸ்தேவான் மேல உள்ள தேவ பிரசன்னம், ஏசப்பா மேல உள்ள தேவ பிரசன்னம் உங்கள்கிட்ட இருக்கும். உங்கள்கிட்ட இருந்தா உங்க பிள்ளைகளும் உற்சாகமா இருப்பாங்க. உங்க பிள்ளைகள், குடும்பங்கள், சந்ததி எல்லாரும் அனுதினம் நம்மளை பார்க்கும்போது சொல்லுவாங்களே, மூஞ்சில முழிச்சா தண்ணி குடிக்கணும்னு சொல்லுவாங்க. ஒரு வீட்டுக்குள்ள போனா ஒரு பெண்களையோ ஒரு ஆண்களை பார்த்தா, அம்மா தண்ணி தாங்க, ஐயா தண்ணி தாங்கன்னா அதை கேட்டு குடிக்கும் போது அவங்க பொன் சிரியை பார்த்து, எப்படி அவங்க சந்தோஷமான சிரிப்பை பார்த்து தண்ணி குடிக்கணும்னு தோணும். சிலவங்க பார்த்தா போதும், ஒரு கப்பு தண்ணியை கேட்டா அவங்க மூஞ்ச போக பார்த்தாலே ஐயோ எந்த வீட்டுல தண்ணியை வாங்கி குடிச்சா விஷமா பாய்சனமா ஆயிடும் அப்படின்னு நினைக்க கூடாது. நம்ம எப்பவும் சந்தோஷம் உள்ளவரா. பவுல் அப்போஸ்தலர் பைபிள் சொல்றாரு, எப்பொழுதும் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. நல்லது நடந்தாலும் சந்தோஷமா இருங்க, தீமை நடந்தாலும் ஆண்டவர் சித்தம் இல்லாம நம்ம ஒரு முடியை கூட புடுங்கி எடுக்க முடியாது ஆண்டவர் சொல்லியிருக்காருல. ஹல்லேலூயா. அதனால நீங்க எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கீங்க, அதுதான் ஆண்டவர் சந்தோஷம். அதனால இந்த உலகத்துல ஆண்டவரை தாண்டி ஒரு ஆபத்து உங்களுக்கு வராது. அப்படியே வந்திருந்தாலும் அந்த ஆபத்திலிருந்து தப்பி செல்லுகிற போக்கு ஆண்டவர் உங்களை 100க்கு 100 உருவாக்கி கொடுப்பாரு. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? அதிகாலையிலிருந்து இயேசப்பாவை நம்மளை படைத்த ஆண்டவரே அதிகாலையிலிருந்து ஜெபிக்கிறாரு. யாருக்காண்டி? நமக்காக தான். ஹல்லேலூயா. அப்படி இருக்கும்போது நம்ம நமக்காக, நம்ம பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் தகப்பனுக்காக, தாய்க்காக, குடும்பத்துக்காக, தொழில இருக்கிறவங்க அவங்க தொழில், அவங்க கீழே யாரெல்லாம் வேலை செய்யறாங்க, நம்ம கீழே யாரெல்லாம் வேலை செய்யறாங்களோ அவங்களுக்காக ஜெபிக்கணும். ஏசப்பா பிள்ளையா என்னைக்கு ஒருத்தன் வாரானோ அன்னையில இருந்து அவன் சிந்தனைக்குள்ள பரிசுத்தம், அவன் சரீரத்துல பரிசுத்தம், அவன் எண்ணத்துல பரிசுத்தம், அவனுடைய பேச்சில பரிசுத்தம் காணப்படும் தேவ பிள்ளைகளே. அதனால தேவன் கற்றுக் கொடுத்த இந்த ஜெபத்தை எப்படி வசனத்தை திருப்பி ஒரு தடவை நம்ம வாசிக்க போறோம். வாசிப்போமா? அவர் அதிகாலையில் இருட்டோட எழுந்து புறப்பட்டு வனாந்திரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். தேவ பிள்ளைகளே, வனாந்திரமான இடம்னா என்ன தெரியுமா? யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த இடத்துல தான் நம்ம கதறி ஜெபிக்க முடியும். நீங்க ஜெபிக்க ஜெபிக்க நீங்க மலை மாதிரி நினைச்சிருக்கிற வியாதியா இருந்தாலும், எவ்வளவு பிசாசின் போராட்டம், இதுல இருந்து மூழ்கிட்டு நான் வெளியே வர முடியாத இருந்தாலும், அப்படிப்பட்ட கொடூரமான மூர்க்கமான அசுத்த வல்லமையில் பிடிக்கப்பட்டிருந்தாலும், பாவ கிரியை இருந்தாலும் அது 100க்கு 100 ஆண்டவரால முடியும். உங்க பிள்ளைகள்கிட்ட காணப்படுகிற காரியம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக போராடி ஜெபிங்க. உங்க பெற்றோர்கள்ட்ட காரியங்கள் உங்களுக்கு தெரியும், பெற்றோருக்காக ஜெபிங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, ஒவ்வொரு நாளும் ஏசப்பா இருட்டோட எழுந்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்காரு. என்னது? ஜெபிக்கணும். இருட்டோட எழுந்து ஜெபிக்கணும். இனி ஜெபிப்பீங்களா? ஜெபிப்போமா? அதற்காக நீங்களும் நானும் தான் ஜெபிக்கணும். ஹல்லேலூயா. இனி ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஏசப்பா அவர் அதிகாலையில் இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். இந்த வாக்குத்தத்த வசனப்படி ஏசப்பா இந்த நாட்கள் ஆண்டவரே இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் ஆண்டவரே இருக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், வியாதிகள், உபத்திரவங்கள், நெருக்கடிகள் எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் தனிமையாக ஒரு இடத்தில் போய் அந்த ஒரு இடத்துல சென்று அமர்ந்து கதறி, ஏசப்பா என்னுடைய இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை தாருங்கப்பா, நெருக்கடியிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா, போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுங்கப்பா, ஆண்டவரே இந்த மோசமான சூழ்நிலையை மாற்றி போடுங்க ஆண்டவரே என்று தனிமையா இருந்து உம்முடைய சமூகத்திலிருந்து ஜெபிக்க, ஆண்டவரே இவர்களுக்கு நீர் கொடுத்த பெற்றோருக்காக ஜெபிக்க, நீர் இவர்களுக்கு கொடுத்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்க, நீர் இவர்களுக்கு கொடுத்த தாய் தகப்பனுக்காக ஜெபிக்க, நீர் இவர்களுக்கு கொடுத்த ஆண்டவர் வேலைக்காக ஜெபிக்க. எத்தனையோ ஒரு வேலை இல்லை, ஆனா இவங்க நல்ல வேலை இருக்குது, வேலைக்காக ஜெபிக்க இறக்க செய்யுங்கப்பா. எத்தனையோ பெற்றோர்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க முடியலன்னு கண்ணீர் வடிக்கிறாங்க, ஆண்டவர் கதறி ஜெபிக்கிறாங்க. எவ்வளவு உழைத்து பிள்ளைகளுக்கு சரியான ஒரு வேலை, ஒரு படிப்பு கொடுக்க முடியல, வேலை பார்த்து கொடுக்க முடியலன்னு ஆண்டவரே ஆண்டவரே நீர் இரக்கம் செய்வீராக ராஜா. இந்த குடும்பங்கள் இங்க யாரெல்லாம் என்னென்ன நிலைமையில இருந்தாலும் அந்த நிலைமையிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து மேன்மைப்படுத்தி ஆசீர்வதித்து உயர்த்துவீராக என்று ஆண்டவரே விடுதலை கொடுத்து ஆண்டவரே இன்னும் அவங்க எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலைமையெல்லாம் மாற்றி ஆண்டவரே சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு ஜீவிதம் பண்ண வாழ்க்கை நடத்த இரக்கம் செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.